ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ரேஷன் அரிசியை வச்சு ஒரு வெந்தய சாதம் தாங்க சூப்பராக செய்ய போகிறோம். எல்லோரும் தக்காளி சாதம் தாங்க அதிகமாக செய்வாங்க. ஆனால் ரேஷன் அரிசி வச்சு வெந்தய சாதம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தக்காளி சாதமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ சுவையாக, அவ்வளோ மணமாக இருக்குங்க. வாங்க இதை வச்சுப்பேன் நம்ம எப்படி வெந்தய சாதம் வைக்கலான்னு பார்க்கலாங்க. எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நான் அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிறேங்க. குக்கர் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆகிற அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேங்க பெரிய ஸ்பூனில். பாருங்கள், எண்ணெய் காஞ்சது. நம்ம இந்த ஸ்பூனில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 200 கிராம் அரிசி எடுத்துருக்குறேங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு. கொஞ்சமாக கூட கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு வெந்தயம் கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. வெந்தயம் வந்து தீஞ்சிடக்கூடாதுங்க. கலர் அப்படியே இருக்கணும், பொன்னிறமாக மட்டும்தான் மாறணுங்க. வெந்தய சாப்பாடு வச்சா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காதுங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தருங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி இருக்கிறவங்க, ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்கலாம் நல்லா வச்சு சாப்பிட்லாங்க. இது பாருங்கள், நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சுங்க. நம்மளுக்கு தீயாமல் இப்படி கலர் மட்டும் சேஞ்ச் ஆனால் போதுங்க. இப்போ 2 பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க, போட்டுக்கிறேங்க. அது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. ஒரு 10-20 வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க ஃப்ரெஷ்ஷாக. பூண்டு வந்து ஒரு 10 பல் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கிறேங்க. போட்டு நம்ம கலந்துட்டுக்கலாங்க. இது தாளிக்கிறப்ப அந்த வெந்தயத்தோட மணம் சூப்பராக வருங்க நம்மளுக்கு. ஒரு கைப்பிடி தேங்காய் வந்து அந்த கருப்பு பகுதியில் நீக்கிட்டு வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இது நம்ம கூட சாப்பிட்றப்ப கடிவிடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி வந்து இந்த சைஸ் தக்காளி ஒரு தக்காளி நான் வெட்டி போட்டுக்கிறேங்க. வெட்டி போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சு வந்துருங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ அதிகமாக மசிய வேண்டியது இல்லைங்க. நமக்கு தக்காளி சாதத்தோட வேகனால ஓரளவுக்கு பச்சை வாசம் போக வெந்து ஓரளவுக்கு மசிஞ்சு வந்தால் போதுங்க. தோல் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு. இப்போ கூட வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாங்க.
வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நம்ம சாதா நம்ம நார்மலாக வைக்கிற எப்போவும் அரிசிக்கு விட இது கொஞ்சம் கூடுதலாக தாங்க சேர்த்தணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா அதில் பசவுத்தன்மை இருக்குங்க. அதனால் கொஞ்சம் உரப்பாக இருந்தால் தான் அந்த எண்ணெய் பசையோடு இருக்கனால நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. ரொம்ப சப்புன்னு தெரியுங்க இல்லைன்னா. இப்போ இந்த அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. நம்ம நார்மல் அரிசி மாதிரியே தான் இருக்குங்க. கலரு ஸ்மெல்லு எதுவுமே இல்லைங்க. நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா இருந்துச்சுங்க. அதனால் நான் சாதாரணமாக ஒரு 4 தடவை மட்டும் கழுவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ அந்த அரிசியை நம்ம இது கூட தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லாமல் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ரேஷன் அரிசியை ஒதுக்காமல் வாரத்தில் ஒரு தடவையாவது சாப்பிட்ணுங்க. இந்த மாதிரி நல்ல அரிசியாக கிடைக்கிறப்ப நம்ம விலை உயர்ந்த அரிசி போட்டு வாங்கி சாப்பிட்டா தான் நல்லா சத்து இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. இது அன்பாலிசிடாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நல்ல அரிசியாக கிடைக்கிறப்ப நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் இப்போ எப்போவும் சாதத்துக்கு நம்ம அரிசிக்கு நார்மல் அரிசிக்கு வைக்கிற மாதிரி தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அந்த அளவுலேயே நான் தண்ணி வந்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு ஒரு 3 விசில் எப்போவும் சாதத்துக்கு விடுற மாதிரியே விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ நம்மளுக்கு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சமாக உப்பு மட்டும் பத்தாதுங்க, நான் சேர்த்திக்கிறேங்க. பாருங்க, நம்மளுக்கு தண்ணி கொதிச்சு வருதுங்க. இப்போ ஒரு கைப்பிடி மல்லி இலையில இப்போவே சேர்த்தி நான் மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடுறேங்க. 3 விசில் வந்த முன்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, விசில் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக மணமாக நம்மளுக்கு சாதம் வெந்தய சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சுவையாக ஒரு வெந்தய சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.